பா.ஜ.க மயிலாடுதுறை மாவட்ட தலைவராக நாஞ்சில் பாலு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையடுத்து அக்கட்சியினர் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் பொறுப்புக்கான தேர்தல் கடந்த ஐந்தாம் தேதி நடந்தது. தலைமை கழகத்திலிருந்து பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் தேர்தல் பார்வையாளராக நியமிக்கப்பட்டு அவரது தலைமையில் பாஜக மாவட்ட தலைவருக்கான தேர்தலை நடத்தி வைத்தார். தேர்தலில் பதிமூன்று பேர் போட்டியிட்டனர். தேர்தலானது கடந்த ஐந்தாம் தேதி காலை பத்து மணிக்கு தொடங்கி மதியம் இரண்டு மணிக்கு முடிவடைந்தது. தேர்தல் முடிவுகளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த நிலையில் வருகின்ற எட்டாம் தேதி பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்திலிருந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்று பாஜகவினர் தெரிவித்திருந்த நிலையில் நேற்று மயிலாடுதுறை மாவட்ட தலைவராக கமலாலயத்தில் இருந்து நாஞ்சில் பாலு அறிவிக்கப்பட்டார். இதையடுத்து அக்கட்சியினர் அவருக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகத்துடன் கொண்டாடினர். தொடர்ந்து மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு சாலையோர வியாபாரிகளுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்தார். உடன் அக்கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.